வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். அதாவது நடிகைபிரியங்காமோகன் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு ஃபோட்டோவை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டிருக்கார். பிரியங்கா மோகன் அப்படிங்கிறவர் வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு முகம். டிக்டாக், மற்றபடி பிரதர், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், எதற்கும் துணிந்தவன், இந்த மாதிரி பல படங்களில் நடித்து நமக்கு அறிமுகமான ஒரு நடிகை. இப்போ தெலுங்குல ரொம்ப பிஸி. ஓஜி அப்படிங்கிற படத்தில் நடித்ததில் மிகப்பெரிய ஒரு புகழ். மற்றபடி இப்போது நித்தம் உருவானம், மற்றபடி மேட் இன் கொரியா அப்படிங்கிற மாதிரி வெப்தோடு நடிச்சிட்டு இருக்கிறார். நல்லா பிரபலமான ஒரு நடிகை. அப்பப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து தன்னுடைய ஃபோட்டோக்களை பதிவிடுவார். செக்ஸாகவும் பதிவிடுவார், குடும்பத்தனமாகவும் பதிவிடுவார். மற்றபடி இயல்பு நிலை சோ அண்ட் சோ. அதை பார்த்து அவருடைய ஃபோட்டோ வந்து ஏகப்பட்ட டக்குன்னு வைரல் ஆயிரும். மக்களுக்கு நிறைய பேர் பார்ப்பாங்க, பல லட்சம் பேர் பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த முகம், அவர் போடக்கூடிய ஃபோட்டோக்கள். இந்த 2 நாளைக்கு முன்னால் திடீர்னு ஒரு ஃபோட்டோ, கர்ப்பமாக இருப்பதை போன்ற ஒரு ஃபோட்டோ. நெட்டிசன்லாம் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அவருடைய ரசிகர் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டாங்க. என்னடா அது, என்னைக்கு அவர் கல்யாணம் ஆச்சு பிரியங்கா மோகனுக்கு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். மற்றபடி பார்க்கக்கூடிய சமயத்து என்ன அப்படின்னா, ஓஜி படத்தில் இந்த பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோக்கள் அப்படிங்கிறது துண்டாக தெரிஞ்சிருக்கு. அதாவது வந்து என்ன எடுக்கிறாங்களோ அதை வந்து கொஞ்சம் கூட இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலைக்கு ஒப்பிடாமல் அவங்க டக்குன்னு இன்ஸ்டாகிராமில் போட்ட உடனே அது வேறு விதமான அர்த்தத்தை கொடுக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வகையில் நடிகைகளை வந்து பிரபலத்துக்காக பண்ணுறாங்க. அதை வந்து ரசிகர்கள் தவறாக புரிந்து கொள்கிறார்களா, சரியாக புரிந்து கொள்ளப்படாமல் இருக்கிறார்களா? தவறாக புரிந்து கொள்வது என்பது, புரிந்து கொள்ளப்படாமல் இருப்பது என்பது ஒன்று. இதான் நடிகை அப்படிங்கிறப்ப அப்படி தான் இருப்பாங்க. அது ஒரு படத்தை போட்டிருக்காங்க. மற்றபடி அவர்கள் மேல் ஒரு அபிமானம் அப்படிங்கிறப்ப என்னடா இப்படிங்கிற ஒரு எண்ணம், வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி நடிகை போன்றவர்கள் சொல்லிக்கொள்வது அப்படின்னா, ஒரு செக்ஸியாக போடுங்க, மற்றபடி குடும்பத்தனமாக போடுங்க. இந்த மாதிரி திடீர்னு போடக்கூடிய சமயத்தில் என்னடா அது கல்யாணமாகவில்லை, எவ்வாறு கர்ப்பம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வரும். இதை வந்து புரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள், புரியாதவர்கள் வேறு விதமாக புரிந்து கொள்வார்கள். மற்றபடி வேறு விஷயங்களை எவ்வாறு அப்படிங்கிறத தெரிந்து கொள்வார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும் நான் சொல்கிறேன். அதனால் வந்து போடுங்க. கர்ப்பம்லாம் வந்து விளையாட்டு சமாச்சாரம் கிடையாது. குழந்தை பிறப்புலாம் விளையாட்டு சமாச்சாரம் கிடையாது. இன்றைக்கி கர்ப்பம், ஆமாம், கர்ப்பிணியை காட்டுறதை வந்து என்னமோ ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இது மாதிரி ஆகிப்போச்சு. ஃபெர்டிலைசர் அந்த சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு மிக, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதை சில பேர் கொச்சைப்படுத்தி விடுகிறார்களோ அப்படிங்கிற நிலைப்பாடு வந்துடுது. பிரியங்கா மோகனுக்கு நாம் சொல்லிக் கொள்வது அப்படிதான், போடுங்க. இந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சியான படங்களை போடாதீங்க. சில பேர் இதை கொச்சையாகவும் பார்ப்பார்கள், குடும்பத்தனமாகவும் பார்ப்பார்கள் அப்படிங்கிற.